இது மட்டும் இல்ல, இந்த அரசாங்கம் அமைஞ்ச பிறகு மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தப்பட்டுட்டாங்க. ஆண்டுக்கு அஞ்சு சதவீதம் மின் கட்டண உயர்வு. அதுபோல இந்த நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் வீட்டு வரி ஆறு சதவீதம் உயர்வு, நூறு சதவீதம் வீட்டு வரி உயர்த்திட்டாங்க. இந்த ஆண்டு ஆறு சதவீதம் உயர்த்தி நூத்தி ஆறு சதவீதம் வசூல் செய்ய போறாங்க. கடைக்கு நூத்தி எண்பது சதவீதம் வரி. ஒவ்வொரு ஆண்டும் ஆறு சதவீதம்னா ஒன்பது சதவீதம், நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் கடைக்கு வரி உயர்வு. அதே போல குடிநீர் கட்டண உயர்வு, குப்பைக்கு வரி போட்டாச்சு. இப்படி வரி மேல் வரி போட்டு வசூல் செய்கின்ற பணத்தை கொள்ளையடிக்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி. மதுரையில பாருங்க, மதுரையில நடந்த நிகழ்வு உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும். இருநூறு கோடி இந்த வரி வருவாயில மட்டும் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அந்த சேர்மனை, அந்த மாநகராட்சி மேயரை இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அந்த மேயருடைய கணவரை கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். அவர் போட உத்தரவு போட முடியும், அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. மேயருக்கு தான் அதிகாரம். ஆனா மேயருக்கு எந்த வித நடவடிக்கை எடுக்கல. மேயருடைய கணவரை இன்றைக்கு கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. அதே போல திமுக கட்சி சேர்ந்த ஐந்து மண்டல குழு தலைவர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு குழுவுடைய தலைவர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. பல அதிகாரிகள் சிறையில் இருக்கிறாங்க. இருநூறு கோடி எவ்வளவு வரி மோசடி. இதுல என்னென்ன வரி? ஆட்டுக்கு வரி, மாட்டுக்கு வரி, பன்னிக்கு வரி போட்டாங்க. பன்னி வரி கூட ஊழல் செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம், அதை கூட விட்டு வைக்கல. இப்படி மதுரையில வரி மேல் வரி போட்டு மக்களுடைய பணங்களை சுரண்டி இருநூறு கோடி ஊழல் செஞ்சிருக்கிறீங்க. அங்க மட்டும் இல்ல, திண்டுக்கல்ல நாலரை கோடி அங்க ஊழல், அதிகாரிகள் சிறையில் இருக்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் அங்க இருக்கிற திமுக கவுன்சிலருக்கும் அங்க இருக்கிற மேயருக்கும் சண்டை, அங்க நம்பிக்கையில்லா தீர்மானம், ஆளுங்கட்சி சேர்ந்த கவுன்சிலரை கொண்டு வராங்க. திருநெல்வேலியில அங்க பிரச்சனை, அங்க மேயருக்கும் கவுன்சிலருக்கும் பிரச்சனை, மேயரை மாற்ற வேணும். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஆளுங்கட்சியில் இருக்கிற கவுன்சிலருக்கும் மேயருக்கும் பிரச்சனை, எதுல பங்கு பிரிப்பதில் பிரச்சனை. ஆக இப்படி ஊழல் நிறைந்த அரசாங்கம் தொடர வேண்டுமா? சொல்லுங்க, தொடர வேண்டுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இந்த மாநகராட்சி பகுதியில் எந்தெந்த மாநகராட்சியில் ஊழல் நடைபெற்றதோ, முறைகேடு நடைபெற்றதோ அதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து.